மேற்கு வங்கத்தில் உள்ள முர்ஷிதாபாத்தின் துலியான் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றன. சில நாட்களுக்கு முன்பு இங்கு நடந்த வன்முறையின் தாக்கத்தை இப்போதும் உணர முடிகிறது. இந்த வன்முறையில் ஜாஃபராபாத்தில் வசிக்கும் எழுபது வயதான ஹர்கோவிந்த் தாஸும் அவரது நாற்பது வயது மகன் சந்தனும் கொல்லப்பட்டனர். இதனால் அந்த குடும்பம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
কি বলবো আর কি জানি, শুধু একটা ছেলে, স্বামী দুটোই গেল, একটা থাকতো কেউ। এই এই সংসারটাকে কে ম্যানেজ করবে? তিন না তিনটা, দুই ছেলে এক মেয়ে বৌমারা।
ছেলে ছেলেগুলো বড়?
অল্প ছোট ছোট, দশ বারো বছর। কই কই গভর্নমেন্ট কি দিচ্ছে?
হুম।
தாக்குதல் நடந்த தினத்தன்று உதவியற்றவர்களாக இருந்ததாக சந்தனின் சகோதரி ஜோதிகா கூறினார்.
সবকে টেনে নিয়েছে বের করে বাড়ি থেকে, তো কী করবো? ওদের সাথে ভিড়তে পারবো? ওদের বড় বড় হেঁসে, তারওয়াল, ভোজালি, বম, পিস্তুল, সামনে যেতে পারবো? আপনারা তো ভয় পালিয়ে যাবেন গেলে। তা কি তাহলে কি করবো? হুম, বম বাস্ট করছে। হুম।
பிபிசி குழு அவரது வீட்டை அடைந்தபோது அவரது குடும்ப உறுப்பினர்களோ அக்கம் பக்கத்தினரோ பேசுவதற்கு தயாராக இல்லை. மறுபுறம் இத்ரீஸின் குடும்பம் துயரத்தில் உள்ளது. ராணிப்பூர் தாராபகனில் வன்முறை மூண்டபோது பதினேழு வயது இத்ரீஸ் துப்பாக்கியால் சுடப்பட்டார். அவர் பெர்ஹம்பூரில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவத்திற்கு பிறகு அவரது பாட்டிக்கு மாரடைப்பு ஏற்பட்டது.
মানে গুলিটা যখন করেছে তখন রক্তটা সব কিন্তু বেরিয়ে গেছে। তো এখন রক্তটার জন্যই কিন্তু ছেলেটার গায়ে মানে ডাক্তার হাত দেয়নি, বলছে এখন রক্ত ভরতে হবে।
আর কোনোদিন আমাদের এই দেশে ঝামেলাই হয়নি, এবার প্রথম হয়েছে। এখানে এই তো হিন্দু সবটি বাড়ি আছে, আমরা তো পারলে ওরাকে মারতে পারবো, কেন মারতে যাই না? যে সব আমরা মিলেমিশে থাকছি।
வன்முறையை தூண்டியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுபவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மேற்கு வங்க காவல்துறை தெரிவித்துள்ளது. இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
যারা যারা ইনভলভড আছে, সেটা যে কেউ হোক, পলিটিক্যাল হোক, ফান্ডামেন্টালিস্ট এলিমেন্টস হোক, কোনো সোশ্যাল অর্গানাইজেশনস হোক, এনজিওস হোক, we are not bothered. We are only bothered that those who are involved in this uh, whole activities will be brought to justice.
இந்த பகுதியில் கலவரங்கள் நடந்ததாக வரலாறு இல்லை. வக்ஃப் சட்டத்திற்கு எதிராக அழைப்பு விடுக்கப்பட்ட போராட்டம் திடீரென்று வன்முறையாக மாறும் என்று இங்குள்ள மக்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள்.
यही सोचता है कि ये, ये सब ना हो, लेकिन कुछ बाहर का आदमी जो आके ऐसा किया है। हमारा जो यहाँ का आदमी जो सब है, सब अच्छे ही थे।
कोई हमारा हिंदू मुस्लिम सब एक साथ ही थे, हम लोग का कोई तकलीफ भी नहीं था पहले। उसके बाद थोड़ा प्रोटेस्ट हुआ हम लोग को वक्फ के लिए।
போராட்டத்தின் போது வெடித்த வன்முறை இந்த பகுதியின் முகத்தையே முற்றிலுமாக மாற்றிவிட்டது. யாருடைய வீடுகள் மற்றும் கடைகள் சூறையாடப்பட்டனவோ அவர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். காவல்துறையினர் சரியான நேரத்தில் உதவவில்லை என்று சிலர் குற்றம் சாட்டுகின்றனர்.
बहुत देर से आए और पुलिस भी आया भी तो दो चार पुलिस आया और वो लोग आए पाँच हजार दस हजार, पुलिस भी मजबूर।
வன்முறை வெடித்த போது சிலரால் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது. ஆனால் தங்களது உடைமைகளை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை.
मेरा प्रचुर सामान, खाट, फ्रिज म्रिज सब तोड़ फाड़ करके नष्ट कर दिया। प्राण से भय से भाग गया, नहीं तो वो लोग जान से मार देता। ऐसी करके ये पश्चिम बंगाल में रहना का लायक नहीं हुआ, ऐसी कर रहा था वो लोग। बचेंगे कैसे ये अल्लाह खुदा भगवान जाने।
शुक्रवार के दिन विभिन्न संगठनों ने वक्फ बिल
மார்ச் பதினொன்றாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமையன்று இந்த நெடுஞ்சாலையில், அதாவது துலியானின் இந்த திருப்பத்தில் வக்ஃப் மசோதாவுக்கு எதிராக போராட்டம் நடத்துமாறு பல்வேறு அமைப்புகள் மக்களிடம் அழைப்பு விடுத்திருந்தன. வெள்ளிக்கிழமையன்று தொழுகை நடத்திவிட்டு மக்கள் இங்கே கூடினர். ஆனால் வன்முறையை தூண்டியவர்கள் எப்போது கூட்டத்திற்குள் நுழைந்து வன்முறையை பரப்பத் தொடங்கினர் என்பது யாருக்கும் தெரியவில்லை. வன்முறை இந்த இடத்திலிருந்து தொடங்கியது. பின்னால் இந்த அறையை நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு காவல்துறையின் அறை. அது முதலில் குறிவைக்கப்பட்டது. அதன் பின்னால் உள்ள ரயில் பாதையில் மறியல் நடந்தது. மேலும் கேபின் மேனின் அறையும் முற்றிலுமாக சேதப்படுத்தப்பட்டது. தற்போது மத்திய துணை இராணுவ படைகள் அங்கு நிறுத்தப்பட்டுள்ளன. மக்களிடையே நம்பிக்கையை மீட்டெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் வன்முறையானது இந்த உறவுகளை எவ்வளவு தூரம் பாதித்துள்ளது என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும்.
संबंधों को ये तो वक्त ही बताएगा।
আমাদের সরকারের কাছে একটাই নিবেদন, জানে আমরা শান্তিতে বাস করতে পারি। এই জানে পরে এখানে এখন যে পরিস্থিতি আছে, এখন এখান থেকে ফোর্স চলে গেলে আমরা বেঁচে থাকার কোনো নির্ভর আশ্বাস নাই যে আমরা বেঁচে থাকবো।
এখনও ভয় লাগছে আপনার।
কেন?
ওই যে আবার যদি বাড়ি লুট করতে আসে আপনার রাতের বেলাতে, ওটাই বেশি ভয় আমার।
முர்ஷிதாபாத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒரு சில கடைகள் திறக்கப்பட்டுள்ளன. இயல்பு நிலை மெதுவாக திரும்பி வருகிறது. ஆனால் சமீபத்தில் வெடித்த வகுப்புவாத வன்முறை காரணமாக இந்த பகுதியில் ஏற்பட்ட வடுவை மறைப்பது அவ்வளவு எளிதாக இருக்காது.